Praise the Lord. இந்த நாள் இனிய நாளாக கிறிஸ்துவுக்குள் உங்களுக்கு அமையட்டும். நாம் தொடர்ந்து பல்வேறு விதமான வேத சுவாரஸ்யங்கள் குறித்து தினமும் தியானித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நாம் இன்று தியானிக்க போற தலைப்பு என்னவென்றால் நாற்பது. நாற்பது வேதத்தில் எத்தனை முறை நாற்பது வந்திருக்கிறது, அது எதற்கு வந்திருக்கிறது, ஏன் வந்திருக்கிறது அப்படின்னு குறித்து நம்ம தியானிக்க போறோம். முதலாவது இந்த நாற்பது என்ற எண் ஒரு சோதனைக்குரிய எண், ஒரு தற்பரிசோதனையின் எண். அதை மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாற்பது என்ற எண்ணை குறிக்கிறதாக வேதத்திலே நாம் பார்க்கிறோம். நம்முடைய வேதம் பரிசுத்த வேதம் எண்களால் நிறைந்திருக்கிறது. பொதுவா வேதத்துல ஒரு குறிப்பிட்ட சில எண்கள் மறுபடியும் மறுபடியும் வரும். மூன்று, ஏழு, பனிரெண்டு, நாற்பது. மூன்று, ஏழு, பனிரெண்டு, நாற்பது. இந்த எண்கள் மறுபடியும் மறுபடியும் திரும்ப வரும். நம்ம இன்னைக்கு எதை குறித்து தியானிக்க போறோம்னா நாற்பது என்ற எண்ணை குறித்து தியானிக்க போறோம். ஒவ்வொரு எழுத்துக்குமே இப்ப எபிரேயத்துல மொத்தம் இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்கு. இதுல பதிமூணாவது எழுத்து மெம் என்பது நாற்பதை குறிக்கிறது. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு எண் மதிப்பு இருக்குது. இது எப்ப ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னா, கிரேக்க தத்துவ ஞானி பித்தாகரஸ் அப்படிங்கிறவரு ஒவ்வொரு எண்களுக்கும் ஒரு மதிப்பு உண்டு, எண் மதிப்பு உண்டுன்னு கண்டுபிடிச்சார். அதுல இருந்தா இந்த எண் மதிப்பு உத்வேகம் பெற்று பிரபலமாச்சு. அதுக்கு முன்னாடி இருந்த எபிரேயத்துல எழுத்துக்களுக்கு எண் மதிப்பு உண்டு, எழுத்துக்களுக்கு எண் மதிப்பு. நாம் இன்று என்ன தியானிக்க போறோம்னா நாற்பது குறித்து தியானிக்க போறோம். நாற்பது ரொம்ப ஒரு முக்கியமான எண். உலக பிரகாரமா முதல்ல பார்ப்போம். உலக பிரகாரமா அந்த நாற்பது அப்படிங்கிற எண்ணை தேவதையின் எண் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஏஞ்சல் நம்பர் ஃபார்ட்டி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நீங்க கூட நெட்ல சர்ச் பண்ணிக்கலாம், ஏஞ்சல் எண் நாற்பது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து பார்க்கலாம், ஒரு குழந்தை தன்னுடைய தாயின் வயிற்றில முழுவதுமாக உருவாகி வெளிவர எடுத்துக்கொள்ளக்கூடிய வாரங்கள் நாற்பது வாரங்கள் அப்படின்னு சொல்றாங்க மருத்துவ விஞ்ஞானம். அடுத்து பார்க்கலாம், இப்ப இந்தியாவுக்கு வெளிநாட்டுல இருந்து போன் பண்ணணும்னா தொண்ணூத்தொன்னு போட்டு முன்னாடி தொண்ணூத்தொன்னு போட்டு போன் பண்ணுவாங்க, பார்த்துருக்கலாம் சரிங்களா? அதே போல இந்தியாவுக்குள்ள நம்பர் தொண்ணூத்தொன்னு, அதே போல ருமேனியா நாட்டுக்குள்ள நம்பர் நாற்பது, ருமேனியா நாட்டுக்குள்ள நம்பர் நாற்பது. இப்ப யுஎஸ் நாற்பதாவது பிரசிடென்ட், அமெரிக்காவின் நாற்பதாவது பிரசிடென்ட் யாருன்னா ரொனால்ட் ரீகன். இது உலக பிரகாரமான நாற்பது நாற்பதுன்னு சொல்லும் போது இதெல்லாம் நாற்பது முன்னணியில இருக்குது. சரி, இந்த நாற்பது என்ற எண் வேதத்தில் எத்தனை முறை வந்துள்ளது, அது எந்தெந்த இடத்துல வந்துள்ளது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஆஹ் பைபிள்ல வேதத்துல இந்த நாற்பது என்ற எண் அநேக இடங்கள்ல வந்திருக்கிறது. அநேக இடங்கள்ல எத்தனை இடங்கள்? நூத்தி நாற்பத்தி ஆறு இடங்கள்ல இந்த நாற்பது என்ற எண்ணிக்கை குறிப்பிடப்பட்டுள்ளது. நம்ம அதுல முதலாவது வந்து பார்க்க போறோம். நம்ம இந்த நாற்பது குறித்து நாற்பதுக்கும் மேற்பட்ட குறிப்புகளை இந்த வீடியோல பார்க்க போறோம். பாருங்க, இது கொஞ்சம் பெரிய வீடியோ, முடிஞ்சா குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக முதல் பத்து சந்ததி, நோவா சந்ததி வரைக்கும் அந்த சந்ததியின் மக்கள் மழையை பார்க்கவே இல்லை. தேவன் உலகத்தை அழிக்கணும்னு நினைக்கும் போது முத முதல்ல மழை அனுப்புறாரு. முத முதல்ல மழை வந்த மழை எத்தனை நாள் பெஞ்சுன்னா நாற்பது நாள் இரவும் பகலும் பெய்தது. எத்தனை நாள்? இரவும் பகலும் அப்படின்னு பாத்துட்டோம். முதல் மழையே எத்தனை நாள் பெஞ்சிருக்கு? நாற்பது நாள். சோதனையா பெஞ்சிச்சு. அந்த சோதனையில அவங்க விழுந்துட்டாங்க. மனித குலமே அழிஞ்சு போச்சு அந்த எட்டு பேரை தவிர. சரிங்களா? முதல் மழை நாற்பது நாள் இரவும் பகலும் பெய்தது அப்படின்னு ஆதியாகமம் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல பார்க்கலாம். அடுத்து நாற்பது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆபிரகாம் மகன் ஈசாக்குக்கு எத்தனை வயதுல கல்யாணம் ஆச்சுன்னா நாற்பது வயதுல கல்யாணம் ஆச்சுன்னு பார்க்கலாம். அப்ப ஈசாக்குடைய மூத்த மகன் ஏசாவுக்கு எத்தனை வயதுல கல்யாணம் ஆயினது அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஏசாவுக்கும் நாற்பது வயதிலே திருமணமானது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து ஆதியாகமம் ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல யாக்கோபு எகிப்து போறாரு இல்லையா, அங்க தன்னுடைய மகன் யோசேப்பை பார்த்து மரிச்சிடறாரு இல்லையா. அப்ப யாக்கோபு மரித்த உடனே அவனுடைய உடலுக்கு வர்க்கம் இட சொல்கிறார் யோசேப்பு. சுகந்த வர்க்கம் அப்படிங்கிறது என்னன்னா அவருடைய உடல் கெட்டு போகாம ரொம்ப நாள் இருக்கும். சரிங்களா? அப்ப சுகந்த வர்க்கம் இடுவதற்கு நாற்பது நாட்கள் ஆகும்னு ஆதியாகம புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுது. அடுத்து பார்க்கலாம். மோசே ஆஹ் மோசே நான்கு முறை நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்தார். எத்தனை முறை? நான்கு முறை நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல இங்க குறிப்பிட்டிருக்காங்க. மோசே கானான உளவு பார்க்க கோத்திரத்துக்கு ஒரு ஒருவரா அனுப்புறாரு இல்லையா, பன்னெண்டு பேரு. அப்ப அதுல இந்த காலேபு ஒருத்தன் போறான். சரிங்களா? அந்த காலேப் அவனுக்கு போகும்போது, சரிங்களா, காலேப் கானானை உளவு பார்க்க செல்லும் பொழுது அவனுக்கு வயது நாற்பது. சரி, இந்த நாற்பது வயதுல காலேப் போறாரு. இவங்களோட சேர்ந்து பதினோரு பேர் போறாங்க. இந்த பன்னிரெண்டு பேரும் கானானை எத்தனை நாள் உளவு பார்த்தாங்க? பன்னிரெண்டு பேரும் கானானை எத்தனை நாள் உளவு பார்த்தாங்க? நாற்பது நாட்கள் கானானை உளவு பார்த்தார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அடுத்து உபாகமம் இருபத்தஞ்சு மூணுன் படி நியாயப்பிரமாணத்தின்படி நியாயப்பிரமாணத்தின்படி குற்றவாளியானவன் தண்டிக்கப்பட வேண்டும் என்றால் அவனை நாற்பது அடி அடிக்கணுமா நியாயப்பிரமாணம் சொல்லுது. அதான் பவுல் சொல்றாரு ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னு இருபத்தி நாலுல ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடி வாங்கினேன் அப்படின்னு சொல்வாரு. அடுத்து பார்க்கலாம் நியாயாதிபதிகள் காலம். யோசுவா காலத்துக்கு பிறகு யோசுவா காலத்துக்கு பிறகு ராஜாக்கள் காலத்துக்கு முன்பாக உள்ள காலம் இந்த நியாயாதிபதிகள் காலம். இந்த நியாயாதிபதிகள் காலத்துல இஸ்ரவேலரை நாற்பது வருடங்கள் நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்திருக்கிறார்கள். யார் யார் அப்படின்னா ஒத்னியேல் நாற்பது வருஷம் நியாயம் விசாரிச்சாராம். அடுத்து தெபொராளும் பராக்கும் நாற்பது வருஷம் நியாயம் விசாரிச்சாங்களா. அடுத்து கிதியோன் நாற்பது வருஷம் நியாயம் விசாரிச்சாரா. அடுத்து ஏலி நாற்பது வருஷம் இஸ்ரவேலர் நியாயம் விசாரிச்சார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்து நியாயாதிபதிகள் காலம் முடிஞ்சு இந்த நியாயாதிபதிகள் காலத்திலேயே நாற்பது வருடங்கள் தேசம் அமைதலா இருந்தது, நாற்பது வருடங்கள் தேசம் அடிமையாக இருந்தது அப்படின்னு கூட குறிப்புகள் இருக்கிறது. அடுத்து பார்க்கலாம். இந்த நியாயாதிபதிகள் காலம் முடிஞ்சு ராஜாக்கள் காலம் வருது. இந்த ராஜாக்கள் காலத்துல முதல் இஸ்ரவேலின் முதல் ராஜா சவுல், இஸ்ரவேலின் முதல் ராஜா சவுல் நாற்பது வருடங்கள் சமஸ்த இஸ்ரவேலையும் அரசாண்டான்னு பாக்குறோம். இந்த சவுலுக்கு பிறகு வருகிறதான இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாக பாடின ஈசாயின் குமாரனான தாவீது நாற்பது வருடங்கள் அரசாண்டார்னு பாக்குறோம். தாவீதுக்கு பிறகு சாலமோன் நாற்பது வருடங்கள் அரசாண்டார்னு பாக்குறோம். இந்த சவுலுக்கு அடுத்து பாருங்க அவருடைய மகன் இஸ்போசேத்.
தன்னுடைய நாற்பதாவது வயதில ராஜபாரியத்தை தொடங்கினா. ஆனா ரெண்டு வருஷம் தான் ஆட்சி செஞ்சா அதனுடைய நீடிக்கல. அதுக்கடுத்து தாவீது வந்துட்டார், அவர் நாற்பது வருஷம் ஆட்சி செஞ்சார்னு பாக்குறோம். தாவீதுக்கு அடுத்து சாலமோன் ஆட்சி செஞ்சார்னு பாக்குறோம். அடுத்து வடக்கு ராஜால யோசியான்னு ஒருத்தர் ராஜா, அவன் நாற்பது வருஷம் ஆட்சி செஞ்சான் அப்படின்னு பாக்குறோம். ஆனா அவன் சமஸ்த இஸ்ரவேலையும் சவுல் மாதிரி தாவீது மாதிரி சாலமோன் மாதிரி அரசாளவில்லை. சரிங்களா? ஒன்று சாமுவேல் பதினாலு ஆறுல கோலியாத், இந்த சவுல் காலத்துல கோலியாத் நாற்பது நாட்கள் இஸ்ரவேல் படை வீரர்களை பயமுறுத்தி கொண்டான். காலையிலும் மாலையிலும் வந்து நின்று என்னோட யுத்தம் செய்யுங்கன்னு அவனை பார்த்து இஸ்ரவேலர் கலங்கி நிற்பாங்க. சரிங்களா? எத்தனை நாள் வந்து நின்னாலும் நாற்பது நாள் கோலியாத் வந்து இஸ்ரவேலர்களை பயமுறுத்தி கொண்டான். அப்புறம் தான் தாவீது வந்து அவனை அடிச்சு கொல்றான். அடுத்து தாவீதின் மகன் சாலமோன் ஆலயம் கட்டுறாரு இல்லையா? இந்த ஆலயம் கட்டும் போது இந்த ஆலயத்தின் நீளம் நாற்பது முழ நீளமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு ராஜாக்கள் ஆறு பதினேழுல பார்க்கலாம். ஒன்னு ராஜாக்கள் ஆறு பதினேழுல சாலமோன் கட்டின தேவாலயத்தின் நீளம் நாற்பது முழ நீளமா இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து பார்க்கலாம், இந்த எலியா இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாக இருந்த இந்த எலியா தேவதூதன் இருந்த போஜன பலத்தினால் நாற்பது நாட்கள் நடந்து ஓரேப் மலைக்கு சென்றானா. பாருங்க, நாற்பது நாட்கள் மூணு வேளையும் சாப்பிட்டா நூத்தி இருபது தடவை சாப்பிட்டுருக்கணும். நூத்தி இருபது தடவை சாப்பிட்டுட்டு ஒரு இடத்துக்கு போக வேண்டியது ஒரே தடவை சாப்பிட்டுட்டு இவன் போயிருக்கான் பாருங்க. நாற்பது நாள் இரவும் பகலும் நடந்து போயிருக்கான் பாருங்க. சரிங்க. அடுத்து சிரிய ராஜா பெனத்தத், சிரிய ராஜா பெனத்தத்து தன்னுடைய அவன் வியாதிப்பட்டிருக்கான், நான் பொழப்பனா மாட்டானா அப்படிங்கிறதுக்கு தெரியறதுக்காக இஸ்ரவேலின் பலத்த தீர்க்கதரிசி எலிசாட்ட ஆள் அனுப்புனான். தன்னுடைய வேலைக்காரன் ஆசைகளை அனுப்பிச்சு நான் பொழப்பனா மாட்டேனான்னு கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பரிசு தொகையாக அந்த கேட்டு ரிசல்ட் வாங்குறதுக்கு பரிசு தொகையாக ஆசைகள் என்ன கொடுத்து அனுப்புறான்னா நாற்பது ஒட்டகங்கள் நிறைய உச்சிதமான பொருட்களை கொடுத்து அனுப்புறான்னு பாக்குறோம். எங்க பாக்குறோம்னா ரெண்டு ராஜாக்கள் எட்டு ஒன்பதுல பாக்குறோம். பாக்குறோம் ரெபேக்கால கூட்டி வர்றதுக்கு ஆபிரகாமுடைய மூத்த வேலைக்காரன் போய் பத்து ஒட்டகங்கள் நிறைய உச்சிதமான பொருட்களை எடுத்துட்டு போனான்னு பாக்குறோம். இவன் நான் இப்ப உயிர் பொழைப்பனா மாட்டேனான்னு சொல்லிட்டு பெனாதாத்தை அனுப்பி விடுறான். தன்னுடைய வேலைக்காரன் அசைகளை நாற்பது ஒட்டகங்கள் நிறைய உச்சிதமான பொருட்களை கொடுத்தான்னு பாக்குறோம். அடுத்து பாக்குறோம் எசேக்கியேல் ஒரு தரிசனங்களின் தீர்க்கதரிசி. அவன் பாருங்க, இஸ்ரவேல் மக்களுக்கு வருகிறத முன்னறிவித்தவன் தான் அந்த எசேக்கியேல் தேவன் மூலியமாக. அப்ப தேவன் மூலியமாக இஸ்ரவேலுக்கு என்னென்ன தண்டனைகள் வரும் அப்படின்னு தேவன் சொல்றாரு. அதாவது எசேக்கியேல் பக்கம் ஒரு கழித்து படுக்கும் பொழுது இஸ்ரவேலர்கள் முன்னூத்தி தொண்ணூறு நாட்கள் சரிங்களா அக்கிரமங்களை சுமப்பார்கள் என்றும், வலது பக்கம் எசேக்கியேல் ஒரு கழித்து படுக்கும் போது அவர்கள் நாற்பது நாட்கள் அக்கிரமத்தை சுமப்பார்கள் என்றும் அங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. எசேக்கியேல் நான்காம் அதிகாரம் ஐந்து ஆறுல இந்த மாதிரி குறிப்பிடப்பட்டுள்ளது. எசேக்கியேல் இருபத்தி ஒன்பது பதினொன்னுல எசேக்கியேல் இருபத்தி ஒன்பது பதினொன்னுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, எகிப்தை குறித்து என்ன நியாய தீர்ப்புனா, எகிப்து தேசம் எகிப்து தேசம் நாற்பது வருடங்கள் குடியேற்று பாலா இருக்கும். ஏன்னா அவங்க செஞ்ச அக்கிரமத்தை நிமித்தம் எத்தனை வருடமா நாற்பது வருடங்கள் குடியேற்று பாலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எசேக்கியேல் புஸ்தகம் இருபத்தி ஒன்பது பதினொன்னுல பார்க்கலாம். அடுத்து யோனா யோனா புஸ்தகம் மூணாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல பார்க்கலாம். இன்னும் நாற்பது நாள்ல நினிவே கவிழ்க்கப்படும். சரிங்களா? பாருங்க, அதை நம்புனாங்க அவங்க. அதனால உபவாசம் இருந்தவங்க தப்பிச்சிட்டாங்க. பாருங்க, இந்த லட்சோதி லட்சம் பேரை மனம் திருப்பக்கூடிய வல்லமை இந்த யோனாக்கு இருக்கு. யோனாவோட பிரசங்கத்துக்கு இருந்தது. யோனா லட்சக்கணக்கான பேரையும் மனம் திரும்ப வச்சுட்டான் தன்னுடைய பிரசங்கத்தின் மூலமாக. யோனாவை காட்டிலும் இயேசுநாதர் பெரியவராக இருக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து பார்க்கலாம், வேதத்தில் பரிசுத்த வேதத்தில் நாற்பதாவது புத்தகம். வேதத்துல மொத்தம் அறுபத்தாறு புத்தகம் இல்லையா? இந்த அறுபத்தாறு புத்தகத்துல நாற்பதாவது புத்தகம் என்னன்னா புதிய ஏற்பாடுன்னா மத்தேயு புஸ்தகம். சரிங்களா? மத்தேயு புதிய ஏற்பாடு. ஏற்பாடு புதிய ஏற்பாட்டை எதிர்நோக்குகிறது. புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டின் தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றுகிறது. புதிய ஏற்பாட்டின் முதல் புஸ்தகம் எது? மத்தேயு. இந்த மத்தேயு எத்தனாவது புஸ்தகம்? நாற்பதாவது புஸ்தகம். அறுபத்தாறாவது புஸ்தகத்துல மத்தேயு நாற்பதாவது புஸ்தகம். இந்த அறுபத்தாறு புத்தகத்தையும் எத்தனை பேர் எழுதினாங்க அப்படின்னு பார்க்கும்போது பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு எழுதியவர்கள் நாற்பது பேர். நாற்பது பேர் எழுதியிருக்காங்க. இதுல மீன் பிடிக்கிறவங்க இருக்காங்க, டாக்ஸ் கலெக்டர் இருக்காங்க, அரசியல்வாதி இருக்காங்க, தீர்க்கதரிசி இருக்காங்க, ராஜாக்கள் இருக்காங்க, ஆட்டு மந்தையை மேய்த்தவர்கள் இருக்காங்க. இப்ப இப்படி அநேக சொல்லிக்கிட்டே போலாம். அடுத்து பார்க்கலாம், இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை தொடங்கும் போது, ஞானஸ்தானம் எடுத்து ஊழியத்தை தன்னுடைய முப்பதாவது வயதுல தொடங்கும் போது நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்தார்னு பார்க்கிறோம். இதுலதான் பிசாசின் சோதனை எல்லாம் வந்தது அப்படின்னு பார்க்கிறோம். மத்தேயு நாலு ரெண்டு, மார்க் ஒன்று பதிமூணு, லூக்கா நாலு ரெண்டு. இதுல இயேசு நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்ததை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து பார்க்கலாம், மோசேயுடைய வயது நூத்தி இருபது வயது. இந்த நூத்தி இருபது வயதை மூன்றா பிரிக்கலாம். முதல் நாற்பது, மத்திய நாற்பது, கடைசி நாற்பது. முதல் நாற்பதுல அவர் ராஜகுமாரனாக எகிப்தினுடைய அரண்மனையிலே வளர்றான்னு பாக்குறோம். அடுத்த நாற்பது வருடங்கள் அவன் பாலைவனத்திலே மீதியான் தேசத்துல ஆட்டுக்கு பின்னால போனான்னு பாக்குறோம். அடுத்த நாற்பது வருடங்கள் இஸ்ரவேலர்களை வழிநடத்தினான் அப்படின்னு பாக்குறோம். அடுத்து இந்த இப்பொழுது நம்ம அனுசரித்து கொண்டு வந்திருக்கோம் இல்லையா, ரெண்டா அது லெந்து நாட்கள்னு இப்ப அழைக்கப்படுகிறது. லெந்து நாட்கள்னு அழைக்கப்படுகிறது. மொத்தம் லெந்து நாட்கள் நாற்பத்தாறு நாட்கள். இந்த நாற்பத்தாறு நாட்கள்ல ஆறு கிழமைகள் ஞாயிற்றுக்கிழமையா வருது. அதனால அதை துக்க நாட்கள் அனுசரிக்காம ஞாயிற்றுக்கிழமை புறம் வைத்து விட்டு நித்தம் உள்ள நாற்பது நாட்கள் மட்டும் துக்க லெந்து நாட்கள்னு அனுசரித்து கொண்டு வருகிறோம். அப்ப லெந்து நாட்கள் மொத்தம் எத்தனது? நாற்பது. அடுத்து இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மரித்து உயிரோடு எழுந்து நாற்பதாவது நாள் பரமேறினார். அப்ப நாற்பது நாள் என்ன பண்ணார்னா தன்னை திஷ்டாந்தப்படுத்தினார். தன்னை காட்டிக்கொண்டே இருந்தார். தன்னுடைய சீசர்களுக்கு அவர்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதற்கு, உற்சாகத்தை கொடுப்பதற்கு தன்னை காட்டிக்கொண்டே இருந்தார். நாற்பது நாட்களும் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தார். நாற்பதாவது நாள் அவர் பரமேறினார் அப்படின்னு பாக்குறோம். அடுத்து அற்புதங்களின் புஸ்தகம் தான் இந்த யாத்ராகமம். இந்த யாத்ராகமத்துல நாற்பது அதிகாரங்கள் இருக்கு. அறுபத்தாறு புஸ்தகத்துல எந்த புஸ்தகத்திலையும் நாற்பது அதிகாரங்கள் கிடையாது. நாற்பது அதிகாரங்கள் மட்டுமே உள்ள புஸ்தகம் இந்த யாத்திராகம புஸ்தகம். யாத்திரா புஸ்தகம் இருபத்தி ஆறு பத்தொன்பதுல ஆசாரிப்பு கூடாரத்துக்கு அந்த பாதங்கள் வைக்க நாற்பது வெள்ளி பாதங்கள் தேவைப்பட்டதுன்னு சொல்லிட்டு யாத்திரா புஸ்தகம் இருபது பத்தொன்பதுல குறிப்பிடப்பட்டிருக்கும். அங்க நம்ம ராஜாக்கள் புஸ்தகத்துல பார்த்தோம் இல்லையா, அந்த தேவாலயத்தின் நீளம் நாற்பது முழம்னு. அதே இது எசேக்கியேல் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்னாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல அந்த தூதன் அளக்கும் பொழுது அதன் நீளம் நாற்பது முழம் என்று எழுது அப்படின்னு போட்டிருக்கும். அடுத்து ஆதியாகம புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா இந்த யாக்கோபு தன்னுடைய அண்ணன் ஏசாவுக்கு பயந்து யாக்கோபு தன்னுடைய அண்ணன் ஏசாவுக்கு பயந்து அவனுக்கு சில பொருட்களை காணிக்கையை அனுப்பி விடுறான் இல்லையா, அவன் மனதை குளிர்விக்கிறதுக்காக. அப்ப அநேக அவர் ஆடு மாடுகளை அனுப்பும் பொழுது இந்த நாற்பது அப்படின்னு எண்ணிக்கையில ஒண்ணு அனுப்பிச்சிருப்பான். என்னன்னா நாற்பது கடாக்களை அனுப்பினான்னு பாக்குறோம். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு பதினஞ்சுல நாற்பது கடாக்களை அனுப்பினான் அப்படின்னு பாக்குறோம். இந்த ராஜாக்கள் புஸ்தகத்துல நம்ம பார்த்தோம், சாலமோன் கட்டின ஆலயம் நாற்பது முழ நீளமா இருந்தது அப்படின்னு பாக்குறோம். அதே போல அவர் ராஜா பத்து கொப்பரைகளை செய்தான் போட்டிருக்குது. அந்த ஒவ்வொரு கொப்பரையும் எத்தனை குடம் தண்ணி பிடிக்குமா? நாற்பது குடம் தண்ணீர் பிடிக்குமா? நாற்பது நாற்பதுன்னு அநேக நாற்பது இருக்குது. ஏன்னா நாற்பதுல ஒரு விஷயம் உள்ள இருக்குது, சரிங்களா? சோதனை, தற்பரிசோதனை, அதை கடந்து வர வேண்டும். அதை தான் நாற்பது குறிக்குது. நியாயாதிபதிகள் புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சுல அப்தோன் ஒரு நியாயாதிபதி இருந்ததா சொல்றாங்க. அந்த அப்தோனுக்கு நாற்பது குமாரர்களும் முப்பது பேர பிள்ளைகளும் இருந்தார்கள் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்குது. அடுத்து யாத்ரா புஸ்தகத்துல இந்த நாற்பது வருடங்கள் அவர்கள் அலைந்து திரிந்தார்கள் ஒரு முக்கியமான வசனம் இருக்கு இல்லையா? நாற்பது வருடங்கள் அவர்கள் மன்னாவை புசித்தார்கள். அவர்கள் விதைக்கவும் இல்லை, அறுக்கவும் இல்லை, ஆனா அறுவடை செய்து கொண்டே இருந்தாங்க. சரிங்களா? என்னன்னா மன்னாவை அவங்க எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. தேவதூதர்களின் மன்னாவை சாப்பிட்டாங்கன்னு பாக்குறோம். அவங்க வஸ்திரம் நாற்பது வருஷமா கிளியல, பழசாகல, புதுசாவே இருந்துகிட்டு இருக்குது. அவங்களுடைய பாதரட்சை கூட தேயல அப்படின்னு போட்டிருக்கு. நாற்பது வருஷமா அவங்க ஆரோக்கியமாக தான் இருந்தாங்க. அவங்க முரட்டாட்டத்தின் மூலமாக தான் மரித்து போனாங்க. இந்த நாற்பது வருடமும் நாற்பது வருடம் இருந்தான்னு பாக்குறோம் இல்லையா? ஆனா எகிப்துல இருந்து ஆறு லட்சம் புருஷர்கள் சொல்லும்போது இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேல வருது கணக்கு. அந்த இருபத்தஞ்சு லட்சம் பேரும் இந்த நாற்பது வயதுக்குள்ளாகவே, நாற்பது வருடத்துக்குள்ளாகவே மரித்து போய்விடார்கள். எத்தனை பேரு? இருபத்தஞ்சு லட்சம் பேர் நாற்பது வருடத்துக்குள்ளாகவே மரித்து போகிறார்கள். அப்ப இதுல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தலைமுறையானது நாற்பது வருடங்களை கொண்டு தொடங்குகிறது. நாற்பதுன்னு சொல்லுவாங்க, ஐம்பதுன்னு சொல்லுவாங்க, அறுபதுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஆனா தொடக்கம் என்னது? ஒரு தலைமுறையின் தொடக்கம் என்னது? நாற்பது. நாம் இன்றைய அந்த வீடியோ பதிவுல நம்ம நாற்பது குறித்து தியானித்தோம். வரப்போற காலங்கள்ல எப்பன்னு சொல்ல முடியாது, வரப்போற காலங்கள்ல நம்ம மூன்றை குறித்து தியானிக்க போறோம், ஏழை குறித்து தியானிக்க போறோம், பன்னிரெண்டை குறித்து தியானிக்க போறோம், அறுநூத்தி அறுபத்தி ஆறு குறித்து தியானிக்க போறோம். சரிங்களா? இந்த ஒளிப்பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் என்று கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். சரிங்களா? அப்ப நாற்பது என்பது என்ன? நாற்பது என்பது ஒரு சோதனையின் எண், ஒரு தற்பரிசோதனையின் எண். அதை நம்ம தாண்டி வரணும், அதை ஜெயிக்கணும். நாற்பது என்பது ஒரு நீண்ட நாளை குறிக்கிற எண்ணாக இருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.